நம்மளை பெற்ற ஆத்தாளும் அப்பனும் தாங்க நமக்கு உலகம். நம்ம சாமி நமக்கு நல்லா நம்மளை வாழ வைக்குது அப்படின்னா முதல்ல நமக்கு நல்ல தாய் தந்தையரை கொடுக்கும். இந்த உலகத்துல எதையுமே எதிர்பார்க்காம இருக்கிற இரு ஜீவன்கள் யாரு தெரியுமா? தாயும் தந்தையும் தான். ஏன் ஆத்தாலும் அப்பனும் நான் சொல்றேன் அப்படின்னா, உரிமையோட ரொம்ப பாசமா அழைக்கிறதுனால ஆத்தாலும் அப்பனுன்னு சொல்றேன். அதாவது எல்லாத்துக்கும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்குங்க, எல்லாத்துக்கும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். அதாவது எப்படி சொல்றது, நான் இருக்கேன் அப்படின்னா எனக்கு எண்ணற்ற எதிர்பார்ப்புகள் இருக்கும். ஆனால் என்னுடைய தாய் தந்தையருக்கு எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இருக்காது. அவங்க எதிர்பார்க்கிறது என்ன தெரியுமா? நான் நடக்க முடியாத காலத்தில், என்னால் எழுந்து என்னால் எதுவுமே செய்ய முடியாத காலத்தில் என் பிள்ளை இருக்கான், என்னைய பார்த்துக்குவியான், என் பிள்ளை இருக்குங்க, என்னைய பார்த்துக்குங்க அப்படிங்கிற ஒரே ஒரு ஆசை தாங்க நம்ம பெற்ற தாய் தந்தையர்கிட்ட இருக்கும். வேற எதுவும் இருக்காது, வேற எதுவும் இருக்காதுங்க. ஒரு சில பேருக்கு பிரச்சனைகள் நிறைய வரலாம். அதுக்கு கூட காரணம் என்ன தெரியுமா? அதீதமான அன்பு, அதிகமான பாசம்தான் அந்த ஒரு சில பிரச்சனைகளுக்கு காரணமாக அமையும். இன்னைக்கு எதுக்கு ஆத்தாளையும் அப்பனையும் குறிப்பிட்டு சொல்றேன் அப்படின்னா, வாழ்கிற காலத்துல நீங்க உங்களுடைய தாய் தந்தையர் இருந்தா இல்லை அப்படின்னா, அவங்க இல்லைன்னா கூட அவங்கள நினைச்சு நீங்க வணங்கணும். இருந்த இருக்கு இருக்கிறவங்க அவங்கள குலசாமிக்கு நிகரா போற்றணும், வணங்கணும். கண்ணுல நேரா பார்த்து நமக்கு செய்யறதுக்கு ஒரு சில தடைகள் இருந்தாலும் ஏதாவது ஒரு வழியில அவங்கள அவங்களுக்கு தேவையானதை செஞ்சு கொடுக்கணுங்க. ஏன் அப்படின்னா, ஒரு அழகான இந்த இந்த உலகத்துல நம்மை உருவாக்கி நம்மை நாம் வாழ்வதற்கு நம்மை இந்த உலகத்துல படைத்த அந்த இரு இதயங்கள் தான் நம்மளோட ஆத்தாலும் அப்பனும், பெற்ற தாயும் தந்தையும். அந்த இதயத்தை கடைசி காலத்துல ரணப்படுத்திடக்கூடாது, கஷ்டப்படுத்திடக்கூடாது. அதாவதுங்க, ஒரு சில பேர்லாம் சொல்லுவாங்க, பெற்ற தகப்பனை விட தாய்க்கு அதிக பாசம்பாங்க. உண்மைதான், அதையும் நான் ஏத்துக்கிறேன். ஆனா அதே சமயம் அந்த தகப்பன் இருக்கார்ல, அவர் செய்யற அந்த ஒரு சில அவர் அவர் பண்ற அந்த தியாகங்கள் வந்து நம்ம கண்ணில் தெரியாம போயிருங்க, துடிச்சு போவார். அதை யார்கிட்டையும் வெளிப்படுத்த மாட்டார். அது நமக்கு அம்மா செய்யறது நம்ம கண்ணுக்கு தெரியும், ஆனால் அப்பா செய்யறது நம்ம கண்ணுக்கு தெரியாது. அதனால எனக்கு அம்மாவை விட அப்பாவை விட அம்மா தான் அதிகமாக பிடிக்கும்னு சொல்லுவான். ஆனால் உண்மையிலேயே அங்கே நடந்தது என்ன அப்படின்னு நீங்கள் கொஞ்சம் தீர விசாரித்து பார்த்தீங்கன்னா, தாயை விட மூணு மடங்கு தகப்பன் இருப்பாருங்க பாசமாக.
அதனால அன்பர்கள், நீங்க உங்களுடைய தாய் தந்தையர் இருக்காங்க அப்படின்னா அவங்கள நீங்க நல்லபடியா நீங்க வணங்கி அவங்களுக்கு தேவையானதை நீங்க செஞ்சு வந்தீங்கனாலே உங்களுக்கு எல்லா செல்வமும் கிடைக்குங்க, எல்லாம் கிடைக்கும். உங்களுக்கு தேவையான நல்ல ஒரு ஆரோக்கியம் கிடைக்கும், உங்க உங்களுக்கு தேவையான நல்ல ஒரு பொருளாதாரம் கிடைக்கும், தொழில் வளர்ச்சி கிடைக்கும். இப்போ யாரெல்லாம் கஷ்டப்படுறீங்களோ அவங்க எல்லாருமே உங்க தாய் தந்தையருக்கு நாம ஏதாவது நாம சரியா செய்யலையா அப்படின்னு நீங்க யோசிச்சு பாருங்க. சரியா செஞ்சிருந்தா யாரும் கஷ்டப்பட மாட்டாங்க. சரியா செய்யாம அந்த தாய் தந்தையரோட பாவங்களை சுமந்து நிற்கிறவங்க கஷ்டப்படுவாங்க. பெற்ற தாயும் தந்தையும் எதையுமே எதிர்பார்க்காத நம்மளுடைய பெற்றோர்களோட அந்த வலியானது, அந்த வேதையானது வேதனையானது நம்மகிட்ட பாவமா வந்து நம்மகிட்ட சேர்ந்துக்கிறோங்க, நம்மளை கஷ்டப்படுத்திடும். இந்த பதிவுல இன்னைக்கு அன்பர்களுக்கு ரெண்டு விஷயம் சொல்ல ஆசைப்படுறேன். முதல்ல, யாருக்கெல்லாம் உங்களுடைய தாய் தந்தையர் இருக்காங்களோ ரத்தத்தை கண்ணீரா வடிச்சு உழைச்சு உங்களை படிக்க வச்சு ஆளாக்கி நல்ல திருமணமாக்கி நல்ல ஒரு உடல் ஆரோக்கியத்தை கொடுத்து இந்த வாழ்க்கையில வாழ விட்ட உங்களுடைய தாய் தந்தையர் பட்ட கஷ்டங்களை நினைச்சு பாருங்க. திரும்பி அதை நினைவு கூறுங்க. எவ்வளவு தொலைவில் இருந்தாலும், அதே சமயம் பேசாம ரொம்ப இடைவெளி விட்டு இருந்தாலும் அதெல்லாம் மறந்து பெற்ற தாய் காலில் தந்தை காலில் சரணாகதி அடைகிறதுங்கிறது குலதெய்வத்தை நேரில் போய் குலதெய்வத்தோட பார்வை முழுமையா கிடைக்கப்பெற்ற சக்தி நமக்கு கிடைக்குங்க. அதான் மரபுலையே தெய்வ மறை மரபுலையே தாயிற் சிறந்த கோவிலும் இல்லைன்னு சொல்றாங்க. காரணம் இதான். இது நிறைய பேருக்கு தெரியாதுங்க, நிறைய பேருக்கு தெரியாது. தெரியும், ஆனா அதை சரியா செயல்படுத்த மாட்டாங்க. இருக்கிற காலத்துல எல்லா அன்பர்களும், அறிவோம் அன்பர்கள் எவ்வளோ பேர் சிறு வயதுல இருக்கீங்க. நீங்க நாளும் வணங்குற தெய்வம் முதல்ல உங்களுடைய பெற்ற தாயும் தந்தையராக தான் இருக்கணும். குலதெய்வத்துக்கு நிகரா அவங்கள தெய்வமா நீங்க வச்சு அவங்களுக்கு தேவையானதை அவங்க எதுவும் எதிர்பார்க்க மாட்டாங்க. பொண்ணும் பொருளும் அதெல்லாம் அதுக்கெல்லாம் ஆசைப்பட மாட்டாங்க. என் புள்ள என் கூட இருக்கானா, என் கூட பேசுறானா, அவனுடைய பா அவனுடைய கை விரல்கள் என் மேல படுதா, என்னை கட்டி அணைக்குதா, எனக்கு ஒரு முத்தம் கொடுக்குறானா, என்னுடைய புள்ள என்னை நினைக்கிறானா அப்படிங்கிற இந்த ஒரு சாதாரண ஆசைகள் தாங்க நம்ம தாய் தந்தையருக்கு இருக்கும். அதை நாம நிறக்க நிறக்க கொடுக்கணும். அன்பர்கள் எல்லாரும் சிறுவயதா இருந்தாலும் பெருவயதா இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் தினமும் அல்லது வாரத்துக்கு ஒரு முறை அல்லது இருமுறை மூன்று முறையாவது தன்னுடைய பெற்றோர்களை நீங்க அவங்கள அழைச்சு நீங்க பேசணும். அன்பா அவங்கள அரவணைச்சு நீங்க வரணும். யாரு மறந்தாலும், நமக்கு ஆயிரம் பிரச்சனைகள் நம்மளை சுத்தி இருந்தாலும், நாம கல்யாணம் முடிச்ச இடத்துல அதே சமயம் நமக்கு ஒரு சில பொருளாதாரம் எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு முதல்ல என் ஆத்தாளையும் என் அப்பனையும் என் தாய் தந்தையரப்ப என்னோட அப்பனை அம்மாவை நான் என்ன செஞ்சேன், இன்னைக்கு நான் பேசினேன்னா அவங்களுக்கு என்ன தேவை, அவங்க எப்படி இருக்காங்க, அவங்க மனநிலை எப்படி இருக்கு, உடல்நிலை எப்படி இருக்குன்னு ஒரு நொடியாவது அவங்கள பத்தி சிந்திக்கணுங்க.
சிந்திக்கணும். இது எல்லாரும் உங்களுக்கு தெரிஞ்சதுதான், தெரியாத நான் சொல்லலை. ஆனால் இந்த பதிவு உங்களை இந்த உலகுக்கு எதையுமே எதிர்பார்க்காம உங்களை இந்த உலகத்துல அழகா வாழ வச்ச உங்களுடைய தாய் தந்தையர், உங்களுடைய பெற்றோர்களே முதல் தெய்வம். அந்த பண்பு உங்களுக்கு நிறைக்க இருந்துச்சு அப்படின்னா குலதெய்வத்தோட ஆசீர்வாதமும் பார்வையும் பார்வையும் உங்களுக்கு முழுமையா கிடைக்கும். இது சத்தியமான உண்மை அப்படிங்கிறதுக்காகத்தான் என்னுடைய தாய் தந்தையருக்கும் அறிவோம் அன்பர்களுக்கு அனைவரும் அந்த அனைத்து தாய் தந்தையர்களுக்கு இந்த பதிவு சமர்ப்பணமாக இன்று நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். இவ்வுலகில் நம்மை படித்த நம்மை படைத்த அந்த தாய் தந்தையர்களின் காலடி பாதத்தை தொட்டு வணங்கி இந்த பதிவை அனைவருக்கும் சமர்ப்பித்து நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.